சமைப்பான் இப்போ பாருங்களேன் இந்த ஒரு சொல் எனக்கு மூணு விஷயத்த சொல்லிடுச்சு அவன் என்ன வேலை செய்யலாம் சமைத்தல் ரெண்டாவது அது ஆனா பெண்ணா என்கிற பாலினத்தை சொல்லுகிறது யார் ஆண் அடுத்து அவன் சமைச்சிட்டானா சமைக்க போறானா சமைச்சிட்டே இருக்கானா மூணு அந்த இறந்த காலங்கள் நிகழ்காலம் எதிர் கடந்த காலத்துல கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலத்துல எந்த காலத்தை சொல்லுது சமைப்பான் பாருங்க தமிழ் எவ்வளவு செழுமையானதுக்குன்னு சொல்ல வரேன் தமிழ் மட்டும் இந்திய துணை கண்ட மொழிகளுக்கே இருக்கிற சிறப்பு தமிழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிக சிறப்பு நல்லா பாருங்க சமைப்பான் என்கிற ஒரு சொல் அது என்ன வேலை என்கிற சொல்லுது அது என்ன ஜெண்டர் என்கிற பாலினத்தை சொல்லுகிறது அது எந்த டென்ஸ் என்கிற காலத்தையும் சொல்லுகிறது இப்போ இதே ஒரு சொல்லை நான் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்ல தெரியுமா ஹி வில் குக் எனக்கு எத்தனை சொல் தேவைப்பட்டுச்சு ஏன்னா அவன் அவன் சொல்றதுக்கு எனக்கு ஹீ வேணும் அது எதிர்காலம்னு சொல்கிறதுக்கு வில் வேணும் அவன் வேலையை சொல்கிறதுக்கு குக் வேணும் இப்போ சொல்லுங்கள் தமிழை விட எளிமையான ஒரு மொழி வேணுமா கீ வில் குக் என்று சொல்லக்கூடிய மூன்று சொற்களை சுருக்கி சமைப்பான் என்று ஒரு சொல்லிலே கொடுக்க முடியும் என்றால் அதுதான் தமிழினுடைய எளிமை ஆங்கிலம் ஆங்கில அறிவறிவின்னு வச்சுக்கிற இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது உருவாக என் மொழியை நீ எடுத்துக்க உனக்கு சொல்ல ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் சடன் சடங்கு என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எஸ் எஸ் எத்து ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு என்னுடைய கொல் ஒரு ஒரு கில் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம் என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் போட்ட பிச்சையில் ஒரு உமுறாகிட்டேன் நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட்டேன்